கடந்த வாரம் ஆரம்பிக்கப்பட்ட Ayyanar Thunai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ இந்த சீரியல் ரொம்பவுமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஸோ இந்த சீரியல்ல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தம்பிங்க எல்லாருமே சேர்ந்து தன்னோட அண்ணனுக்கு எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இப்ப பொண்ணு பார்க்கவும் போயிட்டு வந்திருக்கிறாங்க. பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருது. இப்ப மாப்பிள்ளை வீட்டு சைட்ல இருந்து பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து மாப்பிள்ளை வீடை பார்க்கறதுக்காக வராங்க. வீட்டெல்லாம் வந்து பார்க்கறாங்க. வீடு ரொம்பவுமே பழசா இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ பொண்ணு வீடு வந்து வீட்டை பார்க்கறாங்க. வீட்டை பத்தி பெருசா எதுவும் பேசல. ஆனா அவங்களுக்கு மாப்பிள்ளைய ரொம்பவுமே பிடிச்சிருது. இருந்தாலும் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. ஏன்னா இந்த வீட்டுல எப்படி எல்லாரோட சேர்த்து தன்னோட பொண்ணையும் வாழ வைக்கிறதுன்னு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வருத்தப்படுவாங்க இல்லையா? அதனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க தம்பிங்களை விட்டு பிரிஞ்சு வந்துருங்க, நீங்க தனியா வாழ்க்கைய ஆரம்பிங்க, அப்படின்னா என் பொண்ணை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. ஆனா நம்ம சேரன் என்ன சொல்றாப்புல, என்னால என்னோட தம்பியை விட்டு பிரிய முடியாது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. வழக்கம் போல கல்யாணம் நின்னு போகுது. இதுதாங்க இந்த ப்ரோமோவுல காமிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.